இன்றைய தியானம். இரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் அற்றுப்போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். சங்கீதம் 12:1. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது இந்த வசனத்தில் ஒரு மனுஷனுடைய ஆதரவுக்காக, தேவனுடைய துணைக்காக அவர் கர்த்தரை நோக்கி ஒரு டெஸ்பரேட் நீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது அத்தியாவசியமான ஒரு தேவை, இக்கட்டான ஒரு நிலையில. அதுபோல தாவீது கர்த்தருடைய சமூகத்துல கெஞ்சுறத நம்ம இந்த சங்கீதத்துல பார்க்கலாம். குறிப்பா இந்த வசனத்துல, முதல் வசனத்துல, ரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் என்ன செய்கிறான், அற்று போகிறான் என்று சொல்கிறார். இந்த கடைசி நாட்கள்ல நாமும் கூட கதற வேண்டிய ஒரே ஒரு ஜெப குறிப்பு உண்டு என்று சொன்னால், பிரியமானவர்களே, ரட்சியும் கர்த்தாவே, என்னை ரட்சியும், என் கணவரை ரட்சியும், மனைவியை ரட்சியும், என் பெற்றோரை ரட்சியும், என் பிள்ளைகளை ரட்சியும், உடன்பிறப்புகளை ரட்சியும், இன்லாஸை ரட்சியும், என்னுடைய சிநேகிதர்களை ரட்சியும், தெருவில் உள்ளவர்களை ரட்சியும், என்னுடைய தாலுகாவில் உள்ளவர்களை ரட்சியும், என்னுடைய மாவட்டத்தில் உள்ளவர்களை ரட்சியும், கிராமங்கள் பட்டணங்களில் உள்ள ஒவ்வொரு மக்களையும் ரட்சியும், என்னுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோடி மக்களையும் ரட்சியும், இந்தியாவில் இருக்கிறதான அத்தனை மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் இருக்கிற மக்களை ரட்சியும். அப்படி நம்ம ஜெபிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்யணும். ஒவ்வொரு நாளும் இந்த தாவீதின் அனுபவம் நம்முடைய அனுபவமாய் இருக்கணும். ஆண்டவரே, நாங்கள் உங்களுடைய உதவிக்காக, உங்களுடைய ஹெல்ப்புக்காக நாங்கள் நாடி நிற்கிறோம், ரட்சியும் கர்த்தாவே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் பார்க்கிறோம், பக்தி உள்ளவன் என்ன செய்கிறான், அற்று போகிறான், அற்று போகிறான். ஆண்டவரே, உண்மை உள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு காரியத்தை அவர் எப்படி சொல்லியிருப்பாரு? உள்ள உடஞ்சி குமுறி தான் சொல்லியிருப்பார். இன்னைக்கு நம்முடைய வாயிலும் கூட இந்த வார்த்தையை நம்ம உச்சரித்து படிக்கும்பொழுது நம்முடைய உள்ளம் உடையணும். ரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் அற்று போகிறான் கர்த்தாவே, உண்மை உள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள் கர்த்தாவே, உண்மை உள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். குடும்பத்தில் உண்மை இல்லை, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், பெற்றோருக்கு பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு பெற்றோர், உடன்பிறப்புகள் மத்தியில, ஆமென், பெரியவர்கள், விசுவாசிகள், ஊழியர்கள் எல்லாருக்கும் மத்தியில எது குறைஞ்சிட்டே போகுதுன்னா பக்தியும் குறையுது, உண்மையும் குறையுது. இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கெஞ்சி மன்றாட போறோம். ஆண்டவரே, உண்மையா இருக்கக்கூடியவர்களா எங்களை மாற்றுங்க ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் பக்தி உள்ளவர்களா மாற்றுங்க. ஒரு கொர்நேலியோ போல தேவ பக்தி உள்ளவர்களாக தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக, எப்பொழுது தேவனை நோக்கி பார்த்து ஹெல்ப்புக்காக உதவிக்காக கெஞ்சி ஜெபிக்கிறவர்களாக எங்களை மாற்றுங்கன்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் 3ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தில் தாவீது எழுதுகிறார், கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும், நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர். கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும். அதாவது என்னுடைய சத்துருக்களுக்கு முன்பாக என்னை விடுவிச்சு என்னை ரட்சித்து என்னை காத்துக்கொள்ளுங்க. நீர் எழுந்தருளும் அப்பா, நான் உங்களை விட மாட்டேன், நீங்க எழுந்தருளும். 6ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலும், திரும்பும் கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும், உம்முடைய கிருபையின் நிமித்தம் என்னை ரட்சியும். எவ்வளோ அவர் யூஸ் பண்ற ஒரு ஒரு வேர்டுமே இன்னைக்கு ப்ராக்டிக்கலா என்னுடைய லைஃப்ல உங்க லைஃப்ல நம்ம அந்த பாதையை கடந்து போகும்போது இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணி, அப்பா ரட்சியும் கர்த்தாவே, எழுந்தருளும் கர்த்தாவே, விடுவியும் கர்த்தாவே, மீட்டுக்கொள்ளும் கர்த்தாவே அப்படி நம்ம ஜெபிக்க கற்றுக்கொள்ளணும். பிரியமானவர்களே, புலம்புறதை விட்டுட்டு கர்த்தாவே என் பக்கமா திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை விடுவியும் கர்த்தாவே, உங்க கிருபை நிமித்தம் என்னை ரட்சியும் கர்த்தாவே, இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறதான ஒவ்வொருவரையும் விடுவிப்பார், ரட்சிப்பார், ஆதரிப்பார், சகாயம் பண்ணுவார், தூக்கி எடுப்பார். 54ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலும் தாவீது எழுதுகிறார், தேவனே உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும். எந்த சூழ்நிலையில் அது சொல்றார் தெரியுமா? தலைப்பை வாசிக்கலாமா? தாவீது தங்களிடத்தில் ஒளித்து கொண்டிருக்கிறான் என்று சீப்பூரார் வந்து சவுலுக்கு சொன்னபோது, அதாவது அவனுடைய ஜீவனை போய் இக்கட்டான நிலை, சவுல் வந்து அவனை அடிச்சு சாகடிச்சு போடுற ஒரு நிலை. அந்த நேரத்துல கர்த்தரை நோக்கி பார்த்து, தேவனே உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சியும். நீர் ரட்சிக்கிறவர், நீர் விடுவிக்கிறவர், நீர் பாதுகாக்கிறவர், உங்க நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும். என் மாமா ராஜா சவுல் என்ன துரத்தி துரத்தி அடிக்கிறான்ப்பா, எனக்கு நியாயம் செய்யும், என்னை விடுவியும், என்னை காத்துக்கொள்ளும். இப்படி நாம ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, கர்த்தருடைய இருதயம் நம் பக்கமாய் திரும்பி நம்மை ரட்சிப்பார். அமிழ்ந்து போகாதபடிக்கு, சத்துருக்கள் கையிலே நம்ம மாண்டு மடியாதபடிக்கு நம்மளை நிச்சயமா விடுவிப்பார். பிரியமானவர்களே, இது கடைசி காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் கூட தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் ஒரு காரியத்தை நமக்கு சொல்லுகிறார். 4ஆம் வசனத்தை வாசிங்க. நீதியை தேடுகிறவனும் இல்லை, சத்தியத்தின்படி வழக்காடுகிறவனும் இல்லை, மாயையை நம்பி அபத்தமானதை பேசுகிறார்கள், தீமையை கற்பந்தரித்த அக்கிரமத்தை பெறுகிறார்கள். இன்னைக்கு நிலைமை அதுதான். உண்மை உள்ளவங்க கிடையாது, நீதியை தேடுறவனும் இல்லை, சத்தியத்தின்படி வழக்காடுறவனும் இல்லை, மாயையை தான் நம்புறாங்க, அபத்தமானதை பேசுறாங்க, தீமையை கற்பந்தரிக்கிறாங்க, அக்கிரமத்தை பெறுறாங்க. உண்மையே பார்க்க முடியல ஏசப்பா, தயவு செய்து உண்மை உள்ளவங்க குறைஞ்சு போறாங்க, ரட்சியம். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம்.
சங்கீதம் 12ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே தாவீது ஜெபித்த அந்த ஜெபத்தை நாங்கள் எல்லாரும் ஏறெடுக்கிறோம். ரட்சியும் கர்த்தாவே, விடுவியும் கர்த்தாவே, மீட்டருளும் கர்த்தாவே, திரும்பும் கர்த்தாவே, எழுந்தருளும் கர்த்தாவே, எங்களையும் எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும், எங்கள் தேசத்தில் இருக்கிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் முதலாவது ஆண்டவரே எல்லாரையும் கர்த்தர் ரட்சியும் அப்பா, ரட்சியும், பக்தி உள்ளவர்களாய் மாற்றும், உண்மை உள்ளவர்களாய் மாற்றும். இந்த கடைசி நாட்கள்ல உண்மை உள்ளவர்களும் குறைஞ்சு போறாங்க, பக்தி உள்ளவர்களும் குறைஞ்சு போறாங்க. ஏசப்பா தயவு செய்து உம்முடைய வருகைக்கு முன்பதாக எங்களை கர்த்தர் ரட்சித்து விடுவித்து உண்மை உள்ளவர்களாய் பக்தி உள்ளவர்களாய் வாழ கிருபை தாரும் என்று வேண்டுகிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.